அனைவருக்கும் தெய்வீக வணக்கம். நான் உங்கள் Karthik. Welcome to Divine Route YouTube channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது நாளைய தினம் ஜனவரி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமையுடன் வரக்கூடிய வசந்த பஞ்சமி. இரவு ஏழு மணி முதல் நள்ளிரவு பனிரெண்டு மணிக்குள்ளாக ஆற்றல் மிக்க இந்த மந்திரத்தை சொல்லுங்கள் போதும், கட்டுக்கட்டாக பணம் உங்கள் வீடு தேடி வரும். வராகி அன்னையினுடைய சக்தி மிக்க பணவசிய மந்திரத்தை இன்றைய தினம் நம்ம பார்க்க போறோம். நம்ம யூடியூப் சேனல்ல ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய வளர்பிறை மற்றும் தேய்பிறை பஞ்சமியை முன்னிட்டு அன்றைய தினம் வராகி அன்னையை நினைத்து நாம் செய்ய வேண்டிய மந்திர ஜபங்கள், நாம ஜபங்கள், ரகசிய வழிபாட்டு முறைகள் மற்றும் தாந்திரிக முறைகள்னு பல பதிவுகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்க போறது மிக மிக எளிமையான சக்தி மிக்க வராகி அன்னையினுடைய மந்திர ஜப முறை. பொதுவாகவே பஞ்சமி திதியில் வராகி அன்னையை வழிபடுவது கோடி மடங்கு அதிகமான பலன்களை கொடுக்கும். அதிலும் நாளைய தினம் வசந்த பஞ்சமி பல கோடி மடங்கு அதிகமான பலனை தரக்கூடிய அற்புதமான ஒரு நாள். சோ இந்த மந்திர ஜபத்தை யாருமே நீங்க தவற விடாதீங்க. குறிப்பாக பணம் தொடர்பான பிரச்சனைகள்ல இருக்கிறவங்க வெறும் இருபத்தி ஏழு முறை இப்ப நம்ம பார்க்க போகும் இந்த எளிமையான மந்திரத்தை சொல்லி பாருங்க. கண்கூடாக பலன்கள் உங்களுக்கு தெரியும். நாளைய தினம் ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை நாள் முழுவதுமே பஞ்சமி திதி நிறைவாக இருக்குங்க. வராகி அன்னையினாலே அவங்க இரவு நேர தேவதை. சோ இப்ப நம்ம பார்க்க போகும் இந்த மந்திரத்தை நாளைய தினம் இரவு ஏழு மணி முதல் நள்ளிரவு பனிரெண்டு மணி வரை இருக்கும் இந்த இடைப்பட்ட நேரத்துக்குள்ள எப்ப வேணாலும் நம்ம உச்சரிக்கலாம். இந்த மந்திர ஜபம் செய்ய போறவங்க கட்டாயமாக குளிச்சிருக்கணும். தலைக்கு குளிக்கணும்ன்ற அவசியம் கிடையாதுங்க. நார்மலா குளிச்சிருந்தாலே போதும். அசைவத்தை நாளைய நாள் முழுவதுமே தவிர்ப்பது நல்லது. பெண்கள் தீட்டு நேரமாக இருந்தாலும் இந்த மந்திர ஜபத்தை தாராளமாக நீங்க செய்யலாம். தவிர்க்கணும்ன்ற அவசியம் கிடையாதுங்க. இந்த மெத்தடை நீங்க ஃபாலோ பண்றீங்கன்னா வராகி அன்னையனுடைய போட்டோ அல்லது விக்கிரகம் இருக்கணும்ன்ற அவசியம் கிடையாதுங்க. நீங்க வீட்ல இருந்து, கோவில்ல இருந்து, ஒர்க் பண்ற இடம், பிசினஸ் பண்ற இடம்னு இருக்கும் இடத்திலிருந்தே இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கலாம். மனதார வராகி அன்னையை நினைத்து இப்ப நம்ம பார்க்க போகும் மந்திரத்தை சொன்னாலே போதும், முழுமையான பலன்களை நம்மால் பெற முடியும். கலியுகத்தின் துடிப்பான தெய்வங்களின் வரிசையில வராகி அம்மன் மிகவும் முக்கியமான தெய்வம். நாம் செய்யக்கூடிய எளிமையான பூஜைகள், மந்திர ஜபங்களால் மகிழ்ந்து உடனடியாக அருள்பாலிக்கக்கூடிய தெய்வம். நாளைய வசந்த பஞ்சமியை முன்னிட்டு இன்னொரு சிறப்பு பதிவையும் நம்ம அப்லோட் பண்ண போறோம். இப்ப நம்ம பார்க்க போகும் இந்த மந்திர ஜபம் முழுக்க முழுக்க பணவசியத்தை ஏற்படுத்தி தரக்கூடியது. எந்த திசையை நோக்கி வேணாலும் நீங்க உட்கார்ந்துக்கலாம். தரையில, சேர்லன்னு எப்படி வேணாலும் உட்கார்ந்துக்கலாம். தரையில உட்கார்றவங்க விரிப்பெல்லாம் போடணும்ன்ற அவசியம் கூட கிடையாதுங்க. நோட் பண்ண வேண்டிய ஒரே முக்கியமான விஷயம் டைமிங்ஸ் மட்டும் தாங்க. இரவு ஏழு மணி முதல் பனிரெண்டு மணிக்குள்ளாக நம்ம சொல்லி முடிக்கணும். இரவு நேரம் செல்ல செல்லதான் வராகி அன்னையினுடைய பராக்கிரமம் வெளிப்பட ஆரம்பிக்கும். இப்ப நீங்க அமைதியா உட்கார்ந்ததற்கு பிறகு அன்னை வராகியை மனதார நீங்க நினைச்சுக்கோங்க. எப்பவும் என்னுடைய கையில் பணம் நிறைவாக இருக்கணும்னு பிரார்த்தனை செய்யுங்க. வீட்டில் பதினாறு செல்வங்களும் தாண்டவமாடணும், நிரந்தரமாக பணவரவு ஏற்படணும், வீட்டில் நித்தியமாக லக்ஷ்மி கடாட்சம் ஏற்படணும் அப்படின்னு மனமுருகி நல்ல ஒரு ரெண்டு நிமிஷம் வராகி அம்மன் கிட்ட பிரார்த்தனையை செய்யுங்க. எந்த ஒரு அவசரமும் பதட்டமும் இன்றி வராகி அன்னையை மனதார நீங்க நினைச்சுக்கிட்டே நல்ல பணவசியம் ஏற்படணும்னு பிரார்த்தனையை முடிச்சுட்டு இப்ப நம்ம டிஸ்பிளேல தெரியக்கூடிய இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை டுவெண்ட்டி செவன் டைம்ஸ் நம்ம சொல்லணும். ஓம் க்ளீம் வராகி முகி ஹ்ரீம் சித்தி ஸ்வரூபிணி ஸ்ரீம் தனவசங்கரி தனம் வர்ஷய வர்ஷய ஸ்வாஹா. ஓம் க்ளீம் வராகி முகி ஹ்ரீம் சித்தி ஸ்வரூபிணி ஸ்ரீம் தனவசங்கரி தனம் வர்ஷய வர்ஷய ஸ்வாஹா. ஓம் க்ளீம் வராகி முகி ஹ்ரீம் சித்தி ஸ்வரூபிணி ஸ்ரீம் தனவசங்கரி தனம் வர்ஷய வர்ஷய ஸ்வாஹா. அவ்வளவுதாங்க இந்த மந்திரம். மிக மிக சக்தி வாய்ந்தது. இருபத்தி ஏழு முறை சொன்னாலே முழுமையான பலன்களை நம்மால் பெற முடியும். எந்த ஒரு அவசரமும் பதட்டமும் இன்றி பொறுமையா ரிலாக்ஸ்டா நீங்க சொல்லுங்க. கவனம் சிதறாமல் வராகி அன்னையை மனதார நினைச்சுக்கிட்டே இருபத்தி ஏழு முறை இந்த மந்திரத்தை உச்சரிக்கணும். வாய் விட்டும் நீங்க சொல்லலாம் அல்லது மனதுக்குள்ளேயும் நீங்க சொல்லிக்கலாம். சொல்லி முடிச்சிட்டு திரும்பவும் வராகி அன்னையிடம் நல்ல பணவசியம் ஏற்படணும்னு மனமுருகி பிரார்த்தனையை செய்யுங்க. அவ்வளவுதாங்க இந்த மந்திர ஜப முறை. இப்ப நம்ம பார்த்ததை போல நாளைய ஒரு நாள் நீங்க இந்த மந்திர ஜபத்தை செஞ்சு பாருங்க. அனுபவ ரீதியாக பலன்கள் உங்களுக்கே தெரியும். அடுத்ததாக ஒரு முக்கியமான தகவல். அபாரமான அளப்பரிய பணவசியத்தை ஏற்படுத்தி தரும் பண ஈர்ப்பு மாய மாலையை நம்ம சேனல்ல அறிமுகப்படுத்தி இருக்கோம். ஃபெங்ஷுயி சீன வாஸ்து முறை நீங்க நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதன் அடிப்படையில தாங்க இந்த பண ஈர்ப்பு மாய மாலையை நம்ம வடிவமைச்சிருக்கோம். முழுக்க முழுக்க பணவசியத்தை மட்டுமே தரக்கூடியது இந்த பண ஈர்ப்பு மாலை. இதுல எந்த ஒரு மந்திரங்களோ திருநாமங்களோ பொறிக்கப்படலைங்க. எல்லா மதத்தினருமே இதை தாராளமாக பயன்படுத்தலாம். இதற்காக நீங்க தனியாக பூஜைகள் செய்யணும், மந்திரங்கள் சொல்லணும்ன்ற அவசியம் கிடையாதுங்க. ஜஸ்ட் இந்த மாலையை வாங்கி நம்ம பணம் வைக்கும் இடத்துல வச்சாலே போதும், அது பணவசியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இக வாழ்க்கையின் அத்தனை சுகங்களுக்கும் பதினாறு செல்வங்களுக்கும் அதிபதியாக விளங்கக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவானுக்கு உரிய எண் நம்பர் ஆறு. சோ ஆறு எண்ணிக்கையில பண ஈர்ப்பு நாணயங்களை சிவப்பு நிற கயிற்றால நம்ம கட்டி கொடுக்கிறோம். இந்த ஒவ்வொரு நாணயத்திலும் பணத்தை ஈர்க்கக்கூடிய ரகசியமான சூட்சம சீன வார்த்தைகள் பொறிக்கப்பட்டிருக்கும். இன்னொரு முக்கியமான ரகசியம், அந்த சிவப்பு நிற கயிற்றை கொண்டு முடிவில்லா முடிச்சு, அதாவது இன்ஃபைனட் not நம்ம போட்டு தரோம். இப்ப நம்ம டிஸ்பிளேல கூட தெரியுது பாருங்க.
இந்த முடிவில்லா முடிச்சு எல்லையற்ற பணவரவை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். வீட்டில் பணம் நிரந்தரமாக தங்கும். பணவரவில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கும். எதிர்பாராத வழிகளில் கூட பணவரவை ஏற்படுத்தி கொடுக்கும். பணம் தொடர்பான அத்தனை விதமான அதிர்ஷ்டங்களும் ஏற்படும். பணத்தை ஈர்க்கும் எல்லா விதமான சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் கண்முன்னே விரிவடையும். சரிங்க, இதை எப்படி பயன்படுத்தணும்னு பார்த்தோம்னா, வீட்டில் நீங்க பீரோல பணம் வைக்கிறீங்கன்னா பீரோவிற்கு உள்புறம் அல்லது பீரோவிற்கு வெளிப்புறம் இந்த பண ஈர்ப்பு மாலையை நீங்க தொங்க விடலாம். அல்லது நீங்க மணி பர்ஸ்ல கேஷ் பாக்ஸ்ல பணம் வைக்கிறீங்கன்னா அதுல இந்த மாலையை நீங்க போட்டு வைங்க. நீங்க கடைகள் வச்சிருக்கீங்க, வியாபார ஸ்தலங்கள் இருக்கின்ற பட்சத்துல அங்க இருக்கக்கூடிய கேஷ் பாக்ஸ் கல்லா பெட்டியிலும் இந்த பண ஈர்ப்பு மாலையை போட்டு விடலாம். பெண்கள் லேடிஸ் நீங்க ஹேண்ட்பேக்ல பணம் வைக்கிறீங்கன்னா அதிலேயும் இந்த பண ஈர்ப்பு மாலையை வைங்க. மொத்தத்தில் பணம் வைக்கும் இடத்துல இந்த பண ஈர்ப்பு மாலையை நம்ம வைக்கணும். அவ்வளவுதாங்க இதை பயன்படுத்தும் முறை. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த பண ஈர்ப்பு மாய மாலையுடன் லக்கி காயின் அதிர்ஷ்ட நாணயத்தையும் நம்ம சேர்த்து கொடுக்கிறோம். வாழ்க்கையில அதிர்ஷ்டமே இல்லாதவங்களுக்கு கூட அதிர்ஷ்ட வாய்ப்புகளை அள்ளித்தரக்கூடியது இந்த அதிர்ஷ்ட நாணயம் லக்கி காயின். இதுவும் சீன வாஸ்து முறைப்படி செய்யப்பட்டது. மூன்று அதிர்ஷ்ட நாணயங்களை ஒரு சிவப்பு நிற ரிப்பன்னால நம்ம கட்டி கொடுக்கிறோம். இதை பிரிக்க கூடாதுங்க, இதை அப்படியே தான் நம்ம பயன்படுத்தணும். ஆண்கள் நம்ம ஷர்ட் பாக்கெட்ல, சட்டை பாக்கெட்ல போட்டு வச்சுக்கலாம். பெண்கள் ஹேண்ட்பேக்ல நீங்க போட்டு வச்சுக்கலாம். மொத்தத்தில் இந்த நாணயம் நம்ம கூடவே இருக்கணும். யாராவது ஒருவர் தாங்க இந்த நாணயத்தை பயன்படுத்தணும். ஒரே நாணயத்தை எல்லாருமே யூஸ் பண்ணக்கூடாது. இதை பிரித்தும் பயன்படுத்தக்கூடாது. நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இந்த நாணயத்தை உங்க கையில வச்சு அதை நீங்க பாருங்க. அடிக்கடி நேரம் கிடைக்கும் போது இந்த நாணயத்தை நம்ம கையில வச்சுக்கணும், அதை நம்ம பார்க்கணும். அவ்வளவுதாங்க இதை பயன்படுத்தும் முறை. இது பணவசியம்னு மட்டும் கிடையாதுங்க, அத்தனை விதமான அதிர்ஷ்டங்களையும் தரக்கூடியது. இப்ப நம்ம பார்த்த பண ஈர்ப்பு மாயமாலை மற்றும் இந்த அதிர்ஷ்ட நாணயம் லக்கி காயின் ஒரே காம்போல நமக்கு கிடைக்கும். இந்த காம்போ வேணும்னு நினைக்கிறவங்க இப்ப நம்ம டிஸ்பிளேல தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்க வாட்ஸ்அப்ல இருந்து ஜஸ்ட் ஒரு மெசேஜ் மட்டும் அனுப்பினாலே போதும். நம்ம டீம்ல இருக்கிறவங்க உங்களுக்கு தேவையான தகவல்களை கிளியரா கொடுத்துருவாங்க. இந்தியாக்குள்ள இருக்கிறவங்களுக்கு கொரியர் சார்ஜஸ் கிடையாதுங்க. வெளிநாடுகள்ல இருக்கிறவங்களுக்கு மட்டும் தனியாக கொரியர் சார்ஜஸ் உண்டு. தேவைப்படுறவங்க நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு தாழ்மையான வேண்டுகோள், இது வாட்ஸ்அப் நம்பரா இருக்கிறதுனால ஃபோன் கால் அட்டன் பண்ண முடியாதுங்க. ஸோ இந்த ப்ராடக்ட்ஸ் பற்றிய டவுட்ஸ் இருக்கிறவங்க உங்க வாட்ஸ்அப்ல இருந்து வாய்ஸ் மெசேஜ் அல்லது டெக்ஸ்ட் மெசேஜ் நீங்க அனுப்பலாம். நம்ம டீம்ல இருக்கிறவங்க எக்ஸ்பிளைன் பண்ணிடுவாங்க. சரிங்க, அவ்வளவுதான் இந்த பதிவு. நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்ததா இன்னொரு முக்கியமான தலைப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். என்றும் அன்புடன் karthick. நன்றி.